ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய நவம்பர் இருபத்தி நாலு மற்றும் இருபத்தஞ்சாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய ஐபிஎல் மெகா ஏலம் குறித்த அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது இந்த ஏலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட வீரர்கள் வந்து இந்த ஐபிஎல் ஏலத்தில் வந்து பங்கு பெறுவதற்காக விண்ணப்பிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, நம்ம இங்கிலாந்தை சேர்ந்த பென் ஸ்டோக்ஸ் வந்து தன்னுடைய பேரை வந்து பதிவு செய்யலை. ஸோ அதன் காரணமாக அவரால் வந்து அடுத்த ரெண்டு ஆண்டுகளுக்கான ஐபிஎல் மினி ஏலத்திலும் வந்து அவரால் பங்கேற்க முடியாது. ஏனென்று சொன்னால், ஏனென்று கேட்டிங்கன்னா, ஐபிஎல் கவுன்சில் வந்து கொண்டு வரக்கூடிய பு புதிய விதிமுறையின்படி பார்த்திங்கன்னா, ஒரு வீரர் மெகா ஏலத்தில் வந்து தன்னுடைய பெயரை வந்து பதிவு செய்யவில்லை அப்படின்னா, அவங்க வந்து அடுத்த ரெண்டு ஆண்டுகள் நடைபெறக்கூடிய மினி ஏலத்துலேயும் அவங்கள வந்து பதிவு செய்ய விட மாட்டாங்க. ஸோ இதுதான் வந்து புது ரூல். இந்த ரூல் தான் இந்த ரூலின் காரணமாக தான் வந்து பென் ஸ்டோக்ஸ் போன்ற வீரர்கள் வந்து இந்த தொடரில் அடுத்த மூன்று வருடங்களுக்கு ஆட முடியாத ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. இதை தான் வந்து உங்களுக்கு தெரிவிக்கணும்னு ஆசைப்பட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீடியோ வந்து இனிமேல் தொடர்ந்து உங்களுக்கு ஐபிஎல் தொடர்பான அப்டேட்ஸ் நான் கொடுக்க போகிறேன். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.